அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. இந்தியா பாகிஸ்தானுடைய பரபரப்பான சூழ்நிலையில் தினம் இரண்டு தகவலான அப்டேட் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். பகல்காம் தாக்குதலை தொடர்ந்து அடுத்த பதற்றமான ஒரு சூழ்நிலை. நாளைக்கு நம்மளுக்கெல்லாம் ரொம்ப ஒரு முக்கியமான நாள் என்னென்னா, நம்ம அந்த ஒத்திகையில் கலந்துக்க போகிறோம். இப்போ போருக்கான ஒத்திகை. ஒத்திகை என்பது மக்கள் சிவிலியன்ஸ் எப்படி பாதுகாப்பாக இருக்கணுன்றதுக்கான ஒரு ஒத்திகை நடைபெறுது. அதில் நம்ம கலந்துக்க போகிறோம். அதை தாண்டி நம்ம மிக முக்கியமான நிகழ்வு இன்றைக்கி பாகிஸ்தானில் ஒரு மூன்று நான்கு சம்பவம் வச்சு செஞ்சுருக்காங்க. என்னெல்லாம் சம்பவம் அங்கே நிகழ்ந்திருக்கிறது, பதிலுக்கு அவங்க என்ன அறிக்கைகள்லாம் கொடுத்துருக்காங்க, அது இல்லாமல் துருக்கி வந்து திடீர்னு இன்றைக்கி இந்தியாவுக்குள்ளே ஒரு சில இதெல்லாம் வந்து ஹேக் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி திடீர்னு ஒரு சொல்லியிருக்காங்க. ஸோ துருக்கியை சம்மந்தப்படுத்துகிற மாதிரி எமினி ஹவுதிகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலையும் ஒரு சின்ன லிங்க் இருக்குது. எல்லாத்தையும் கனெக்டிங் டாட் மூலிமா நேராக நம்ம சம்பவ இடத்துக்கு போயிடலாம். வீடியோவில் பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். எமினி ஹவுதிகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல். இஸ்ரேல் வந்து எமினி ஹவுதிகள் மீது தாக்கல் நடத்தியிருந்தாங்க. ஏன் எமினி ஹவுதிகள் மீது தாக்கல் நடத்தினாங்கன்றதை Ravikumar ஆர்கே சேனலில் ரொம்ப டீட்டெயிலாக போட்டிருந்தேன். ஸோ எமினி ஹவுதிகள் என்ன பண்ணாங்கன்னா, ஏமனில் இருக்கக்கூடிய எமினி ஹவுதிகள் இஸ்ரேலினுடைய பென்குரியன் விமான நிலையத்தின் மீது ஒரு தாக்கல் நடத்தினாங்க. அந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி நேற்று இரவு ஒரு முப்பது ஸ்ட்ரைக் நடத்தியிருந்தாங்க. அதில் நான் ஒரு விஷயம் மிஸ் பண்ணிட்டேன் போன வீடியோ பதிவில். அதில் துருக்கியினுடைய கார்கோ விமானங்கள் இரண்டு, துருக்கியினுடைய கார்கோ விமானங்கள் இரண்டு அப்போ தான் வந்து எமினியினுடைய போர்ட்டில் வந்து நின்றுருக்கு. கரெக்டாக அதில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் எல்லாம் ஒரு சிலர் வெளியேறிட்டாங்க, ஒரு சிலர் மாட்டிக்கிட்டாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. கரெக்டாக அந்த கார்கோ கப்பலும் சேர்ந்து தாக்கல் நடத்தப்பட்டிருக்கிறது, பற்றி எரிந்திருக்கிறது. துருக்கி என்ன வரைக்கும் அறிக்கை கொடுக்கல, ஆனால் நியூஸ் போயிடுச்சு. இதுக்கப்புறம் தான் தனது கடும் கண்டனத்தை வந்து தெரிவிப்பாங்க. துருக்கி அந்த இடத்துல எரிஞ்சதுக்கும் இந்தியாவில் நடக்கிற நிகழ்வுக்கும் ஒரு சின்ன மேட்ச், பெருசாலாம் இல்லை, ஒரு சின்ன மேட்ச் இருக்குது. அதனால் இந்த ஒரு நிகழ்வு சொல்கிறோம் ஒன்று. இரண்டாவது விஷயம் என்னென்னா, இப்போ நான் வீடியோ எடுக்கும்போது கூட எமினி ஹவுதிகளோட இன்டர்நேஷ்னல் விமான நிலையம், சனானுடைய இன்டர்நேஷ்னல் விமான நிலையத்தை ஒரு இருபது நிமிஷத்துக்கு முன்னாடி இஸ்ரேல் வந்து ஒரு வார்னிங் கொடுக்குறாங்க. நாங்கள் அந்த பகுதியை தாக்கல் நடத்த போகிறோம், மக்கள்லாம் சேஃபாக தள்ளி போக சொல்லுங்கள், ஏன்னா நாங்கள் தாக்கல் நடத்த போகிறோம் முழுமையான்னு சொன்னாங்க. மக்கள்லாம் இருபது நிமிஷம் டைம் கொடுத்தாங்க. அது இருபது நிமிஷம் வெளியேறிட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கிருந்து வந்து எங்கள் எமினி ஹவுதிகள் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க, குறிப்பாக விமான நிலையத்தின் மீது. அதற்கான பதிவுகளும் அடுத்தடுத்து வந்திருக்கிறது அந்த சனா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் மீது. இனி அதை பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை உருவாக்குவோம்ன்ற மாதிரி இஸ்ரேல் தரப்பில் சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து இஸ்ரேல் வந்து எமினி ஹவுதிகள் மீது தாக்கல் நடத்திட்டு இருக்கிறாங்க. சரி, இப்போ நான் இது ஏன் துருக்கியினுடைய கார்கோ வேசல் எரிஞ்சதுக்கு நான் சொன்னேன் அப்படின்னா, துருக்கியினுடைய கப்பல் ஒன்று அங்கே நம்மளுடைய இந்தியாவுடைய எல்லை பகுதி, குறிப்பாக அவங்க கராச்சியினுடைய துறைமுகம் பக்கம் வந்தது இல்லையா? அப்போ நேற்று ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்க. அதாவது கோரல் அப்படின்ற ஒரு warfare technology, electronic warfare system மூலிமா பாகிஸ்தானுடைய எல்லை பகுதி வரைக்குமே இந்தியாவில் இருக்கக்கூடிய நம்ம போர் பயிற்சிகள் மேற்கொள்கிறோம் இல்லையா, அந்த பகுதி வரைக்குமே கொஞ்சம் ஜாம் பண்ண முடியுமா, ஜிபிஎஸ்ஸையும் மற்ற எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ண முடியுமான்னு ட்ரை பண்ணியிருக்காங்க. அது வந்து சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு நட்பின் அடையாளமாக உள்ளே வந்தவங்க போர் பயிற்சிகள் இரண்டு பக்கம் வந்து படு தீவிரமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. நம்ம இந்த வரைபடத்தை பார்க்குறோம் இல்லையா, இந்த வரைபடத்தில் மேலே போட்டிருக்கோம் பாருங்கள், கராச்சி மேலே இந்த காக்கி கலர் இருக்குது பார்த்தியா, அவங்க வந்து அஞ்சாந்தேதி ஆறாம் தேதி இந்த போர் பயிற்சி மேற்கொள்கிறாங்க. இங்கே பக்கத்தில் தான் அந்த போர் பயிற்சிகள் மேற்கொள்கிற இடத்துல கொஞ்சம் ஜஸ்ட்டு தான் துருக்கியினுடைய போர்க்கப்பல் வந்திருக்கு. நம்மளுடைய உளவு விமானம் பி எயிட் ஒன் இருக்கு இல்லையா, அது ஒரு நூற்றி முப்பது கிலோமீட்டர் தள்ளி எட்டி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. என்னதான் பண்ணுறாங்க, என்னென்ன ஆயுதங்கள் அவங்கக்கிட்ட இருக்குது, ப்ளஸ் என்ன மைனஸ் என்னன்னு பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ இங்கே எட்டி பார்க்கும் போதும் சரி, மற்ற பகுதிகள் இந்தியா ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளும் அந்த எந்த உளவு வேலையும் பார்க்காதவாறு நம்ம எதுவும் ஒட்டு கேட்காத மாதிரி துருக்கி இந்த இடத்துல ஓடி வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க பாகிஸ்தானுக்கு. ஆரம்ப கட்டத்தில் என்ன சொன்னாங்க, நட்பின் அடிப்படையில் தான் நாங்கள் வந்து கை கொடுக்குறோம், பெரிய அளவுக்கு உதவியில இல்லைன்னு சொன்னாங்க. பட் இது வெளிப்படையாகவே அவங்களுக்கு உதவி செஞ்சுருக்காங்க. இன்னும் தொடங்கும் பட்சத்தில் என்ன மாதிரியான உதவிகள் செய்வாங்கன்னு தெரியல, நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் துருக்கி உள்ள வந்த நிகழ்வு. அதனால தான் நான் அங்கே துருக்கியினுடைய கார்கோ ஷிப் வந்து கூட ரெண்டு பாதிக்கப்பட்டிருக்குங்க. அதெல்லாமே இன்றைக்கி வந்து என்ன பண்ணாங்கன்னா, நான் ஏற்கனவே ஒரு கனெக்டிங் டாட் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். இஸ்ரேல் வந்து துருக்கி மீது கொஞ்சம் ஒரு சில எச்சரிக்கைகள் கொடுக்குறாங்க. அவங்க மோதல் போக்கு கொஞ்சமாக லைட்டாக நெருங்குற மாதிரி சமிக்கைகள் லைட்டாக தெரியுது. அமெரிக்கா உள்ளே ஓடி வந்து கூல் டவுன் பண்ணி வச்சுருக்காங்க இஸ்ரேலையும் துருக்கியும். அந்த ஒரு அடிஷ்னல் தகவலையும் சொல்லிடுறேன். சரி, இப்போ நம்ம ரொம்ப நாள் ஆச்சு வரைபடத்தோடு எக்ஸ்பிளைன் பண்ணி, முதல் முறையாக நான் கொஞ்சம் வரைபடத்தோடு எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு விரும்புகிறேன். இந்த வரைபடம் பார்த்தோம் அப்படின்னா பச்சை கலர் பாகிஸ்தான், நம்மளது இந்தியா. எந்த இடத்துல ரொம்ப ஒரு பிரச்சனைக்குரிய பகுதி அப்படின்னா பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்லேருந்து இந்த பகுதி தான். இங்கே தான் நம்ம பெரிய அளவுக்கு அவங்க அதாவது சீஸ்பயர் வயலேஷன் நடந்துகிட்ருக்கு, நம்ம பதில் தாக்குதல் தொடர்ந்து நிகழ்த்திட்டு இருக்கோம். ஸோ நான் பல தடவை சொல்கிறது என்னென்னா, ஒவ்வொரு தடவை சீஸ்பயர் வயலேஷனும் பாகிஸ்தான் தான் பண்ணியிருக்காங்க, நம்ம பதிலடி கொடுத்துட்டு இருக்கோம். இது நேற்று நடந்த நிகழ்வுகள். ஸோ நம்ம முழுக்க முழுக்க போர் சூழல் எல்லாமே எந்த இடத்துல இருக்குது, அந்த பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை பிடிக்கிறது தான். அந்த கத்திரிப்பூ கலர் இருக்குது பார்த்தியா, அந்த போர் சூழல் இருக்கக்கூடிய பகுதியும் அதுதான். அதுதான் மிக முக்கியமான ஒரு சூழ்நிலையம். ஆல்மோஸ்ட் பாகிஸ்தான் என்ன பண்ணியிருக்காங்க, கிட்டத்தட்ட அந்த எல்லை பகுதியில் இப்போதைக்கு அந்த ராவல்கோட் பகுதியில் தொண்ணூறு ஆர்முடு ஃபோர்ஸ் ட்ரூப்பை வந்து கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க அந்த ராவல்கோட்டில். ஸோ தொடர்ந்து அந்த இடத்துல போர் பயிற்சிகளும் அவங்களும் வந்து பதிலுக்கு ஈடுபட்டு இருக்காங்க. நம்மளும் நம்ம ராவல்கோட்டுக்கு இந்த பக்கம் நம்மளோட எல்லை பகுதியில் பெரிய அளவுக்கான போர் பயிற்சிகள் நம்ம ஈடுபட்டிருக்கிறோம். அங்கே இருக்கக்கூடிய பகுதிகள் நிறைவு, அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். இன்னொரு விஷயம் நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். காலையில் அந்த ரிவர் எங்கெங்கே ஃப்ளோ போகுது, எங்கெங்கே ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் இருக்குது, எந்தெந்த இடத்துல அணை இருக்குன்றது காலை பதிவில் நான் தெளிவாக சொல்லியிருந்தேன். அந்த சினாப் ரிவரில் இருக்கக்கூடிய டேம் எல்லாம் என்னாச்சுன்னா ஆல்மோஸ்ட் நிறுத்தி வச்சுருந்தாங்க. கரெக்டாக ஒரு வாரத்துக்கு முன்பு இதே மாதிரி தான் என்ன பண்ணாங்க, நிறுத்தி வச்சுட்டு கரெக்டாக சொல்லாமல் செய்யாமல் இந்தியா வந்து திடீர்னு எல்லா தண்ணியும் திறந்து விட்டாங்க. அதுவே வந்து ஒன் வே ஆஃப் அட்டாக் தான் அது, நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்க, இருபத்தி எட்டாயிரம் அடி அளவுக்கான தண்ணியை வந்து ஒரே சமயத்தில் திடீர்னு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பாகிஸ்தான் வந்து இன்னைக்கு வெள்ள அபாயம் வந்து எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து தண்ணீரை எந்தவித ஆயுத தாக்குதலோ மற்ற எதுவுமே இல்லாமல் தண்ணீரை ஆயுதமாக பயன்படுத்திட்டு இருக்கு இப்போது நிலைமைக்கு இந்தியா. இப்போ திடீர் திடீர்னு திறந்து விடுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய நிலங்கள் பெரிய அளவுக்கு பாதிக்கப்படும். அது இல்லாமல் அவங்க இந்த ஆற்றை கடந்து வரக்கூடிய பகுதி, மற்ற எல்லா பகுதி என்னன்னா அந்த போர் பயிற்சி நடக்கிற பகுதியெல்லாம் அந்த நீரோட்டம் நிறைந்த பகுதி தான். நம்ம கடந்து அவங்க பகுதி போகக்கூடிய மிக முக்கியமான இடங்கள் எல்லாமே. இந்த மாதிரி திடீர் திடீர்னு திறந்து விடுறதுனால என்னன்னா அவங்களுடைய மிலிட்ரியும் பெரிய அளவுக்கு டிஸ்டர்ப்ட் ஆகும். ஸோ இந்த இடத்துல என்ன ஒரு குற்றச்சாட்டு பாகிஸ்தான் சுமத்துறாங்கன்னா, இவங்க தண்ணியை வந்து ஆயுதமாக பயன்படுத்துகிறாங்க, சர்வதேச விதிகளுக்கு எதிரானது, நாங்கள் நிச்சயம் சர்வதேச நீதிமன்றத்தை நாட போகிறோம், திடீர் திடீர்னு திறந்து விடுறாங்க, திடீர் திடீர்னு வருது, இங்கே திடீர் திடீர்னு வெள்ள அபாய எச்சரிக்கை, நாங்கள் எப்படி நாங்கள் ஹேண்டில் பண்ணுறதுன்ற மாதிரி ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாங்க. நீங்கள் தான் ஐயா திடீர் திடீர்னு உள்ள ஆளுங்களை வச்சு உங்களுடைய தீவிரவாதிகளுக்கு பயிற்சிகளை கொடுத்து நீங்கள் வந்து தொடர்ந்து தாக்கல் நடத்திட்டு இருக்கீங்களே, அதே மாதிரியான சூழ்நிலை உருவாகுமா உருவாகாதா இல்லையா? அதையும் நீங்கள் யோசனை பண்ணியிருக்கணும் அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூனா, நேற்று பாகிஸ்தான் என்ன பண்ணாங்க, பெரிய அளவுக்கு நம்ம ஒரு சில யூனிட்லாம் என்ன பண்ணாங்க, ஹேக் பண்ணிட்டாங்க. ஹேக் பண்ணி பொது வெளியில் வெளியிட்டிருந்தாங்க. இன்றைக்கி இந்தியா என்ன பண்ணிட்டாங்க, யாரோ ஒரு ஹேக்கர்ஸ் போராளிகள் என்ன பண்ணிட்டாங்க, உள்ளே பூந்து விளையாடிட்டாங்க. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒட்டு மொத்தமாக ஆயிரம் கேமரா கேமரா வந்து சர்வேலன்ஸ் கேமரா வந்து ஹேக் பண்ணியிருக்காங்க. இந்த ஆயிரம் கேமராவில் உங்களுடைய மிலிட்ரி தலைமை இடம் இருக்கு இல்லையா, அங்கே கூட எங்களால் ஹேக் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட inter industrial zone, private corporate, government facility, school, bank and A T M இன்னும் என்னென்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான இஸ்லாமிய யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய மாணவருடைய நேமு, எவ்வளோ ஃபீஸ் கட்டினாங்க, என்ன டீட்டெயில் எல்லாம் சொல்லிட்டு கடைசியில் என்ன பண்ணிட்டாங்க, பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய காவல் நிலையங்கள் இருக்கு இல்லையா, காவல் நிலையங்கள், காவல் அதிகாரிகள், அவங்களுடைய ஃபோன் நம்பர் என்ன, அவங்களுடைய வீட்டு ஃபோன் நம்பர் என்ன, அவங்க பசங்கள்லாம் எங்கே படிக்கிறாங்க, அதுக்கான முழு தகவலையும் வெளியிட்டாங்க. இந்த முழு தகவல் என்ன, அவங்க காவல்துறை சார்பே வந்து கொஞ்சம் ஜெர்க்காக இருப்பாங்க ஆஹான்னு. ஏன் அதெல்லாம் ரொம்ப பெக்யூலராக ரொம்ப செக்யூரிட்டியாக வச்சுருப்பாங்கன்னா, இரண்டு சம்பவம் அடுத்து நட நான் அடுத்த விஷயம் சொல்ல போகிறேன். ஒன்று வந்து பாகிஸ்தானுக்கு ரொம்ப ரொம்ப ட்ரபுளாக இருக்கிறது என்னென்னா பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மியும், இன்னொன்று வந்து தெஹ்ரீக்கே தாலிபன்கள். இவங்களுக்கு இந்த மாதிரியான டீட்டெயிலாம் தெரிஞ்சதுன்னா கொஞ்சம் ரிஸ்க் ஆகிடும். ஏன்னா உள்ளே பூந்து அடிக்கடி வந்து தாக்கல் நடத்திட்டு இருக்காங்களா. அதனால் இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்க, எல்லா டீட்டெயிலும் வெளியிட்டாங்க இன்றைக்கி இந்தியா. வே இந்தியானா இந்தியா சார்பால் யாரோ ஒரு போராளிகள் இந்த பக்கம் வந்து வெளியிட்டாங்க. இப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, நீங்கள் ஒன்று செஞ்சீங்க அப்படின்னா எங்களால் நூறு செய்ய முடியும், இதோடு நிறுத்திக்கோங்க. மற்றது இன்னும் ஏதாவது வேணும் அப்படின்னா உங்களுடைய முழு தகவலையும் எங்களால் எடுக்க முடியும், நாங்கள் வெளியிட முடியாதெல்லாம் இல்லை, வெளியிட வேண்டாம்னு நினைக்கிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு எச்சரிக்கையோடு நீ வெளியிட்டிருந்தாங்க. தரமான சம்பவமாக இருந்தது. ஒரு சில பதிவுகள்லாம் சும்மா உங்களுக்காக போட்டு காட்டுறேன் பாருங்க. ஒரு சில ப அங்கே இருக்கக்கூடிய ஹேக் பண்ணி வந்து போட்டிருந்தாங்க. சரி, பாகிஸ்தான் என்ன பண்ணுறாங்கன்னா தொடர்ந்து தனது ஆயுதங்களை வந்து குவித்து கொண்டு தான் இருக்கிறாங்க எல்லை பகுதியில். எல்லை பகுதியில் எந்த அளவுக்கு தன்னால் குவிக்க முடியுமோ அந்த அளவுக்கு குவிச்சுட்டு தான் இருக்காங்க. பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து கவாஜா ஆசிஃப் வந்து கொஞ்சம் தனது பொறுமையும் நிதானத்தையும் இழந்துட்டார். அந்த பதற்றம் வந்து தெரியுது. சமா அப்படின்ற ஒரு டிவிக்கு பேட்டி கொடுக்கும்போது, நாளைக்கு எங்களை ஏதாவது அட்டாக் பண்ணிட்டாங்க, ஏதாவது ஒரு சூழ்நிலை வந்தது அப்படின்னா இந்தியாவுக்கு உதவி செய்கிற நாடுகள் மீது நாங்கள் அணு ஆயுதங்களை வீசுவோம், ஒரு நாடை கூட விட மாட்டோம், எங்க இருக்கிற மொத்த அணு ஆயுதத்தை எல்லா நாடுகள் மீதும் போடுவோம் அப்படின்னா இது ஏதாவது எந்த அளவுக்கு பதற்றத்தில் இருக்காங்கன்னு தெரியுது இல்லை. என்னங்க அணுகுண்டு என்ன பாக்கெட்டில் போட்டு வாயில கடிச்சு இப்படி தூக்கி போடுறதா? ஆ சொல்லுங்க. எங்க தலைவர் இல்லை, இப்போ விஜயகாந்த் மட்டும் இருந்தானா அத்தனையும் கேட்ச் பண்ணி கேட்ச் பிடிச்சி திருப்பி போட்டிருப்பார். அவர் இல்லாத கொரோனால நீங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க. ஏதோ அணு ஆயுதத்தை இப்படி கடிச்சு தூக்கி போடுற மாதிரி அது உதவி செய்யற நாடுகளுக்கும் போடுவோம் அப்படின்னு சொல்றதான் மிகப்பெரிய ஹைலைட். ஏன்னா இன்னைக்கு இந்தியாவுக்கு வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஜான்சன் மைக் ஜான்சன் அவர்கள் யார் அப்படின்னா அமெரிக்காவுடைய ஸ்பீக்கர், சபாநாயகர்னு சொல்ல முடியும். சபாநாயகர் வந்து இன்னைக்கு இந்தியாவுக்கு வெளிப்படையான ஆதரவும் அவங்க அங்க வந்து தீர்மானம் கொண்டு வந்து பாகிஸ்தானுக்கு கண்டனத்தையும் தெரிவிக்கிறாங்க. இதுல நம்ம வெள்ளந்தியா அமெரிக்காவை நம்புறது வந்து அது நம்மளுடைய அப்பாவித்தனமா எடுத்துக்க எடுத்துக்க முடியாது. என்ன காரணம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அமெரிக்கா என்ன சொன்னாங்க, நாங்கள் உள்ள ஓடி வந்து இந்த வாரம் நிறுத்த போகிறோம் அப்படின்னு சொன்னாங்களா? அப்போ அந்த வாரம் ஊக்குவிக்கிறோம் நாங்கன்னு நம்ம அப்பயே சொன்னோமா? அடுத்தது ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, இல்லை இல்லை பாகிஸ்தான் செய்யறது தப்பு, பாகிஸ்தான் ஏதாவது இந்தியா அட்டாக் பண்ண ஆரம்பித்தா பாகிஸ்தானை அழிச்சுடுவோம்னு சொன்னாரா? அதுக்கப்புறம் மார்க்கோ ரூபியோ அவர்கள் அமைதியாக இருங்கன்னு சொன்னா அவர் வந்து அப்படியே கொஞ்சம் நிலைப்பாடு மாற்றினாரா? மைக் ஜான்சன் ஜான்சன் பாருங்க, அமெரிக்கானுடைய துணை அதிபர் வந்து ஜேடி வேன்ஸ் அவர்கள் என்ன சொன்னார், இந்தியாவுக்கான முழு ஆதரவு பக்கபலமாக இருக்கும், தேவையான உதவிகள் அனைத்தும் செய்யும்னு சொன்னாரா? இன்னைக்கு அவங்க ஸ்பீக்கரும் சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் பார்க்கும்போது சீக்கிரம் இந்தியா எங்களுடைய பிளான் வந்து கொஞ்சம் டிலே ஆகுது, சீனாவுக்கு எதிரான நிலைப்பாடுகளும் மற்ற நிலைப்பாடு டிலே ஆகுது, அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக ஆரம்பிங்க, உங்களுக்கான முழு ஆதரவு கொடுக்குற, இன்னும் இன்னும் என்ன உங்களுக்கு தயக்கம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறாங்க. ஆனால் நம்ம உக்ரைன் மாதிரி அவ்வளோ சீக்கிரம் மாட்டிக்கூடாது இவங்க வலையில். கொஞ்சம் இன்னும் நிதானமாக பொறுமையாக சிந்தித்து இன்னும் அடுத்தடுத்து அமெரிக்கா உதவி பண்ணலனாலும் நம்மளால் வித்தோல்டு பண்ணுங்கிற ஒரு நிலைமை வரணும். அது சொல்லவே தேவையில்ல. பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கான ஒப்பீடுகள் பார்க்கும்போது நம்மளுக்கு கிளியராக இருக்குது. இருந்தாலும் நம்மளால் கெஸ் பண்ண முடியாதுல்ல, யார் யார் எந்த சூழ்நிலையில் இப்படி உசு பேத்திட்டு எல்லாம் நெக் மூமெண்ட்டில் போகும்போது திடீர்னு எங்களுக்கு பாகிஸ்தான் பக்கம் நியாயம் இருக்குது, அதனால் பாகிஸ்தானுக்கு எல்லா விதமான ஆயுதங்களும் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. இந்த உலகத்தில் நம்புவதற்கு எதுவும் இல்லை, அதனால் நம்மளுடைய பேக் ஃபோர்ஸு எப்பயும் ரெடி பண்ணுவது நல்லது அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் பார்க்குறேன். என்ன இது, எல்லா மிகப்பெரிய ஜாம்பவான்கள் இந்தியா சார்பாக இருக்கிறவங்க எல்லாமே உலக அரசியலை கரைச்சி குடிச்சு அப்படியே சும்மா டெய்லியும் காஃபி குடிக்கும்போது உலக அரசியலை ஒரு டம்ளர் போட்டு கரைச்சி குடிக்கிறவங்க, அவங்க இதெல்லாம் பார்த்துருப்பாங்க. நான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் இதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். அவங்கெல்லாம் சீக்கிரசியாக வச்சுருப்பாங்க. உடனே அவங்களோட நம்ம பெரிய ஆள்லாம் இல்லை, அவங்க பெரிய அளவுக்கு திட்டங்களை தீட்டிகிட்டு இருக்காங்க. யார் யார் எந்த பொசிஷனில் இருக்காங்கன்றது இந்தியாவுடைய இராணுவத்துக்கும் சரி, இந்தியாவோட உளவுத்துறைக்கும் சரி, இந்தியாவோட வெளியுறவு அமைச்சகத்துக்கு ரொம்ப கிளியராக இருப்பாங்கன்றதை நான் அதையும் சொல்லிடுறேன். நான் இதை சொல்கிறதுனால நம்ம அட்வைஸ் பண்ணுற மாதிரிலாம் இல்லை, நம்ம ஏதோ ஒரு புலம்புல நம்ம உங்ககிட்ட சொல்கிறேன், உங்களை விட்டால் எனக்கு யார் இருக்காங்கன்ற அடிப்படையில் நான் சொல்கிறேன் நான். சரி, இன்னொரு தகவல், பாகிஸ்தானில் குறிப்பாக சிறையில் இம்ரான்கான் அவர்கள் வந்து யாரோ லைட்டாக பண்ணிட்டு கொஞ்சம் அப்படி இப்படின்னு பண்ணிட்டாங்க, கற்பழிச்சிட்டாங்கன்ற ஒரு தகவல் கடந்த ரெண்டு மூணு நாளாக வருது. நிறைய பேர் வந்து ஃபேக் அது மாதிரிலாம் சொன்னீங்க. அங்கே இருக்கக்கூடிய கட்சிக்காரர்களுக்கு அந்த சந்தேகம் வந்துருச்சு. அதனால் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு ஆறு வக்கீல்களுக்கு என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. போப்பா போய் பாரு, அவர் நல்லா தான் இருக்கிறாரு, நல்லா பே நல்லா செக் பண்ணி பாருங்கப்பா, சும்மா சும்மா கற்பழிச்சிட்டாங்கன்னு ஏப்பா அவர் மீது ஒரு பொய் குற்றச்சாட்டை சொல்கிறீங்கன்னு ஒரு ஆறு வக்கீலுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்குறாங்க. நேரடியாக போய் பார்க்குறது. அதுவும் பாருங்கள், அவங்க இராணுவம் உடனே கொடுக்கல, இவங்க கோர்ட்டில் அப்ளை பண்ணிட்டு அப்புறம் கோர்ட்டு பர்மிஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இவங்க போய் ஆறு பேரும் பார்க்குறாங்க. அவங்க பார்த்துட்டு வந்து அறிக்கை கொடுத்தாதான் தெரியும் அங்கே இருக்கக்கூடிய நிலைமை என்ன ஆகுன்றது. பாகிஸ்தானில் இன்னொரு சம்பவம் நடந்ததுங்க. நீங்கள் பார்க்குறீங்களா, இவர் தான் வந்து தலா சஹித் தாலா சாஹித் லக்ஸரி தொய்பானுடைய சீஃப் ஹஃபீஸ் சையதனுடைய பையன். என்ன சொல்லியிருக்கான்னா, மோடி வந்து எங்கள் அப்பாவை வந்து கொலை பண்ணிட்டாரு, ரொம்ப அமைதியாக ரொம்ப நல்லவராக குட் பாய்ஸாக பாகிஸ்தானில் வாழ்ந்த அந்த எங்கள் அப்பாவை கொலை பண்ணிட்டு இன்னைக்கு பெகல்காம் தாக்குதலை வச்சு ட்ராமா பண்ணி மீதி ஆள் மீதும் தாக்குதல் நடத்துறதுக்கு திட்டமிடுறாருன்றாங்க. உலகத்திலே லக்ஸரி தொய்பானுடைய தீவிரவாத இயக்கம் ரொம்ப குட் பாய்ஸ், ரொம்ப அப்பாவியாக வாழ்ந்துட்டு இருந்தாருன்னு சொன்ன மொதல் உங்க பையன்தான். சரி, ஓகே ஓகே வெளிப்படையாக வந்து தனது முகத்தை வந்து காட்டியிருக்கிறார். ஒன்று, இந்தியானுடைய எதிர்கட்சி யாரு, காங்கிரஸ். காங்கிரஸ் வந்து ஆளுங்கட்சி மீது மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி இருக்காங்க.
அதாவது இந்த பெகல்காம் தாக்குதலுக்கு மூணு நாளைக்கு முன்பு மோடி அவர்கள் போக வேண்டியது, ஆனால் போகலை. உளவுத்துறை தகவல் கொடுத்துருக்கு ஏதோ நடக்க போகுதுன்னு தெரிஞ்சு. ஆனால் அப்படி இருந்து நீங்கள் வந்து பாதுகாப்பை பலப்படுத்தலை அப்படின்றது உங்களுடைய பலவீனத்தை காட்டுது. இந்த இடத்துல இந்திய அரசாங்கம் தவறு செய்திருக்கிறது, எனக்கு வந்து பதில் சொல்லுங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ நம்ம பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி கிட்ட போயிடலாம். என்ன காரணம்னா, பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மியும் தெஹ்ரிக்கே தாலிபான்களும் இணைந்து இணைந்துல அவங்க ரெண்டு பேரோட ஸ்டேட்மெண்ட் பார்த்தோன்னா கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மட்டும் அட்லீஸ்ட் ஒரு தொண்ணூறு பாகிஸ்தானுடைய இராணுவத்தினரை வந்து முடிச்சிட்டோன்ற மாதிரி சொல்கிறாங்க. தெஹ்ரிக்கே தாலிபான்கள் பத்து, மீதி வந்து இவங்க. சரி, எனக்குமே சந்தேகமாக இருக்குது. ஒரு சில வீடியோ பதிவுலாம் வந்தது, கிராக் யார் இவர்கிட்ட போய் கேள்வி கேட்குறேன், ஒரு சில விஷயம்லாம் அனலைஸ் பண்ணி சொல்லும். கிராக் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆமாம் ஆமாம் எனக்கு இறப்புகள் பற்றி தெரியல, ஆனால் இந்த இன்சிடென்ட் நடந்தது உண்மைதான், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லைன்றாங்க. ஸோ தொடர்ந்து Balochistan liberation sorry liberation army வந்து பெரிய அளவுக்கு டஃப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்தடுத்து நேற்று முந்தா ரெண்டு மூணு நாளைக்கு முன்னே ஒரு பெரிய நகரத்தை பிடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து பாகிஸ்தான் இராணுவத்தின் மீது பெரிய தாக்குதல், அது மிகப்பெரிய தலைவலி. தெஹ்ரிக்கே தாலிபான்களும் உள்ள போந்து தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க. அது இல்லாமல் இன்னைக்கு இன்னொரு வீடியோ பதிவு கூட வெளியிட்டு இருந்தாங்க. பஜூர்ன்ற பகுதி, இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல மேலே, அந்த நார்த் வசிரிஸ்தான் பகுதிக்கு மேலே, ஏற்கனவே நார்த் வசிரிஸ்தான் வந்து தெஹ்ரிக்கே தாலிபானோட கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. இப்போ மேலே இருக்கக்கூடிய பகுதியை வந்து நாங்கள் எங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே எடுத்துட்டோம்னு சொல்கிறாங்க. ஸோ பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியாக அமைந்திருக்கிறது அந்த பகுதியில். இவங்க நம்ம இந்திய இராணுவம் ஒரு பக்கம் வந்து ட்ரபுளாக இருந்தாலும் பின்புலமாக இருந்து பேக் சைடில் பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மியும் தெஹ்ரிக்கே தாலிபான்களும் வந்து பெரிய அளவுக்கு தொந்தரவுகளை கொடுத்து கொண்டு அடுத்தடுத்த தாக்கலை நிகழ்த்தி கொண்டு பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி தனி நாடுக்கான இதில் வந்து நாங்கள் கண்டிப்பாக சக்ஸஸ் அடைஞ்சே தீர்வோன்னு இருக்காங்க. பாகிஸ்தான் இங்கே கை வைக்கும் பட்சத்தில், இல்லை நம்ம அவங்க மீது கை வைக்கும் பட்சத்தில் நிச்சயம் இது நடந்தே தீரும். நடக் நடக்காமல் இருப்பதற்கு வாய்ப்புகளே இல்லை. இந்த வீடியோ நிறைவு பகுதியில் ஒன்று, இன்றைக்கி இந்தியா வந்து அடிஷ்னலாக ஒரு ஏரியா வந்து நோட்டம் அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். அங்கே கராச்சினுடைய எல்லை பகுதி ஓரமாக நம்முடைய ஜோத்பூர் பகுதி ஏரியா ஃபுல்லாக ஏழாம் தேதியும் எட்டாம் தேதியும் நோட்டம் அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். யாரும் எதுவும் பறக்கக்கூடாது என்று கரெக்டாக இன்டர்நேஷ்னல் பார்டரை ஒட்டி இந்த ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்து இருக்கிறது. இது அடுத்த கட்ட பரபரப்பு. இந்தியா மற்றொரு சாதனையாக இன்று வந்து ஐஎம்எஃப் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம ஜப்பானை விட ஒரு பர்சன்ட் பொருளாதாரத்தில் முந்தி இருக்கிறோம். Four point one eight seven trillion மேலே வந்து நம்ம வளர்ந்துருக்கிறோம் அப்படின்ற ஒரு தகவலையும் நான் அடிஷ்னலாக சொல்கிறேன் நான். ஸோ இன்றைக்கி ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.